அம்மா, தயவு செய்து நான் சொல்றது கொஞ்சம் கேளுமா.
கேட்க வேண்டிய அவசியம் இல்ல. நீ நிக்கிறதுல புண்ணியம் இல்ல. போனா
அடமான வச்ச நகை இல்லாம என் மக புருஷ வீட்டுக்கு போக முடியாதுமா. கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்கம்மா.
கெடு முடிஞ்ச எத்தனை மாசமாச்சு? முழுகி போன நகையை திருப்ப வந்தா
நகை முடிஞ்சு போச்சா?
ஏமா, தலை முழுகிறதுக்கே ஊர்ல தண்ணி கிடைக்கல, அது எப்படி நகை முழுகும்?
வேண்டா, ஆறு மாசம் திருப்பிக்கிறேன்னு சொல்லி பத்து மாசம் பொறுத்து வந்தா
அதானே முழுகாம அது என்ன மிதக்குமா? ஏமா உடனே நீங்க திருப்பிக்கிறதானே?
நியாயம் வேணா நியாயம், நகை போனது போனதுதான்.
இத பாருமா, அணை கடந்த வெள்ளமும் எங்க அம்மா கையில மாட்டின நகையை திரும்பவே திரும்பாது. நீங்க பேசாம போறது நல்லது. நான் ஆபீஸுக்கு போறது அதை விட நல்லது.
அம்மா இத பாரு, நீ கெஞ்சினாலும் கதறினாலும் உன் நகை தர முடியாது. இந்த விஷயம் சின்ன பையன் காதுல விழுந்தது எங்க குடும்பத்துல பெரிய தகராறு நடக்கும். நீ போகலாம்.
நீங்க செய்த இந்த அநியாயத்தை உங்க மகன்கிட்ட சொல்லி நியாயம் கேட்காம நான் போகவே மாட்டேன்.
அம்மா, அந்த நகையை திருப்பி கொடுங்க.
முத்து, கஷ்டப்படுறவங்களுக்கு அகிலாண்டத்துக்கிட்ட இருந்து பணம் வாங்கி கொடுப்பேன். வட்டியும் அவளுக்கு தான், லாபமும் அவளுக்கு தான். எனக்கு இந்த பாவம் முட்டா.
அப்படியா? சரி.
இந்தாம்மா, மரியாதையா பணத்தை எடுத்துக்கிட்டு போயிடு. அகிலாண்டம் ரொம்ப பொல்லாதவா, நகை திருப்பி கொடுக்க மாட்டான்.
ஆனா எங்க அம்மா ரொம்ப நல்லவங்க, நகையை பத்திரமா வச்சிருப்பாங்க. இந்தாங்க.
தம்பி, ஏழை பொண்ணு குடும்பத்துல விளக்கேத்தி வச்சீங்க. நீங்க ரொம்ப நல்லா இருக்கணுங்க.
அம்மா, நாங்க சம்பாதிக்கிறது போதாதா? ஏன் வட்டி வாங்கி பாவத்தை சுமக்குறீங்க? மற்றவங்க கஷ்ட நஷ்டத்துல அனுதாபம் காட்டினா அதுவே பெரிய புண்ணியம்.
Good morning, Daddy.
Good morning doctor. Uncle.
I'm Swami. Daddy சேவை சேர்த்து சொல்லிட்டான்.
அனே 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 ப்ளீஸ்.
என்னம்மா, என்ன பண்ணா என்ன பண்ணா என்ன பண்ணா சொல்லு.
மத்தவங்க விஷயத்த கேட்கறதுன்னா உமக்கு லட்டாச்சே.
டாடி, அது வாங்கின இன்கிரிமெண்ட் என்னாச்சு கேளு.
என்னடா பணத்துக்கு என்ன பண்ண?
ஆபீஸுக்கு நேரமாயி போச்சுட்டு பஸ்ல தொத்திக்கிட்டே வந்தேன். பஸ் மவுண்ட் ரோடு பக்கமா வந்தது. அங்க காக்கி சட்டை போட்டுட்டு எங்க மாமனார் நின்னுட்டு இருந்தார். என்ன பார்த்த உடனே மரியாதையா பஸ்ஸை நிறுத்தி, மாப்பிள கொஞ்சம் இப்படி இறங்கி வரீங்களான்னு.
ஏய், போய் சொல்றேன், மாப்பிள்ளை சொல்லலே, மங்கி மாதிரி ஏன் தொத்திட்டு வர்ற சொல்லி போலீஸ் புடிச்சிட்டு போச்சு.
உடனே என் இன்கிரிமெண்ட்டும் போச்சு.
பஸ்ல இடம் இல்லைன்னா ஏன் ஏறணும்? ஃபுட்போர்ட்ல ஏன் நிக்கணும்? இனிமே இந்த குரங்கு வேலை செய்வேன்.
கேட்கிறாளே சொல்லேன்டா.
இனிமே குரங்கு வேலை செய்யல, போதுமா?
டாடி, நான் சொன்ன வாத்து குழம்பு கொண்டு வந்தேன்.
கருமம் கருமம், பத்து குழம்பு இல்ல, வத்து குழம்பு.
ஆ, அது கொண்டு வந்தேன். எனக்கும் வை, நீ தின்னுடாதே.
கிடைக்கிறது கிடைக்காத இறைவனோட தீர்ப்பு. ஒரு பெண்ணுக்கு வாக்கு கொடுத்து அதை நிறைவேற்றாம இருக்கிறது பாவம் இல்லையா? பணக்கார பெண்ணு கிடைக்கிறது சுலபம், பண்போடு பெண்ணு கிடைக்கிறதா கஷ்டம். ஆனந்தியே இந்த வீட்டு மருமகளா வந்தா அதை விட எனக்கு வேற சந்தோஷமே கிடையாது. எனக்காக இந்த உதவியை நீ செய்யக்கூடாதா?
அதுக்கு அம்மா சம்மதிக்கணுமேடா.
அது ஏன் பொறுப்பு? அம்மா கிட்ட எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லி நான் சம்மதிக்க வைக்கிறேன். நாளைக்கு ஆபீஸ் முடிஞ்சு நீ சீக்கிரம் வந்துரு.
ஆனந்தியா ஆனியா? ஏ அண்ணாசாமி பேசுறேன்.
நான் முத்து பேசுறேன்.
என்னப்பா என்ன விஷயம்?
இன்னைக்கு ஆறு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருங்க, பெண்ணு பார்க்க போகணும்.
ஆறு மணிக்கு?
ஆறு மணிக்கு அங்க போனேன் இங்க போனேன்னு சாக்கு சொல்லாதீங்க.
சரி,
நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
சரி,
நிச்சயமா நீ போயே ஆகணும்.
சரிப்பா.
சார், என் பிரதர் பாத்தீங்களா? என்ன முத்து அப்படியே அசந்து நின்னுட்டு ஜோடி எப்படி? நல்லா இருக்காங்க. அம்மா, அம்மா வந்து வாருங்க, யாரும் வந்திருக்காங்க.
என்னடா இது இப்படி இருக்கிற?
சாப்பிட்டு ஒண்ணு இருக்கும் இன்னும் சாஸ்திரோத்தமா நான் கல்யாணத்தை கோவில்ல வச்சு சிக்கனமா முடிச்சிருக்கேன்.
சர்க்கஸ்காரிய வீட்டுக்காரிய கொண்டாடத்துக்கு உனக்கு எவ்வளவு இன்சல்ட் பண்றான்?
சர்க்கஸ்காரி தாமா, ஆனா சண்டைக்காரி இல்ல. சிக்கனமா குடும்பத்தை நடத்தணும்னா இவளை போல நகை நட்டு மேல ஆசைப்படாதவளா, கிச்சிக்குன்னு ஒரு நாலு மீட்டர் துணி இருந்தா போதும்னு சொல்றவளா இருந்தாதான் நான் வாங்குற சம்பளத்துக்கு கட்டுப்படி ஆகும். அதனாலதான் இவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
வாய மூடுறான்.
வாய்க்கு கதவில்ல மூடுறதுக்கு. உங்ககிட்ட சொல்லியிருந்தா நிச்சயமா இந்த கல்யாணத்துக்கு நீ சம்மதிக்க மாட்டேன். அதனாலதான்
இப்ப மட்டும் உன்னை யாரும் சேர்த்துக்க நினைச்சியா? மாமியா, நீ இப்ப என்ன சேர்க்கல, அப்புறம் உன் பிள்ளையும் உன்னை சேர்க்காது. என்னடி வந்தது வராதவன் நீ நானும் மரியாதை பேசிட்டு ஆயிரமா ரெண்டாயிரமா தரேன், வாங்கிட்டு மரியாதையா போயிடு. மாப்பிள்ளை வியாபாரம் பண்றேன், மரியாதையா எங்களை ரிசீவ் பண்ணு, இல்ல கோர்ட்டு சம்மன் ரிசீவ் பண்ணு. அண்டர்ஸ்டாண்ட்? அடி பாவி, ஏண்டா வந்தது வராதம்மா கோர்ட்டு சம்மனுங்கிறாளே, இவ வாழ போறவளா?
அம்மா வாங்கண்ணா, வாங்க. நீ ஏன் ஒய் அண்ணி,
Hello hello, அவர் ஹம்கோ பிரசன்ட்.
இவர் தான் உங்க பெரியக்கா, இது பெரியக்கா.
வணக்கம் வணக்கம். கொஞ்சனா இந்த ஊரு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இங்க இருக்க நீ குட்டு வைக்கணும். உன் வைஃப் ரொம்ப அழுக்கா இருக்கு.
அழுக்கா இல்ல அழகா இருக்குதுன்னு சொல்லு.
ஆ, அது இருக்குது.
உட்காருடா. ஏன்னா அம்மா மறுபடியும் பாத்தீங்களா?
இல்லடா முத்து.
ஆத்திரத்துல அவங்க உங்களை பேசுனதை மனசுல வச்சுக்காதீங்க. நம்ம ரெண்டு பேருமே ஒதுங்கி இருந்துட்டா அவங்க ரொம்ப வேதனைப்படுவாங்க. என்னை விட அவங்களுக்கு உங்க மேலதான் பாசம் அதிகம்.
ஓ, உங்க அம்மாவுக்கு உன் மேல் பாசம்? I don't believe. கொஞ்சனா எனக்கு இஷ்டம் இல்லை, நீ சொல்லுது, அதனால நாங்க அங்க போகுது. மறுபடியும் அந்த மாமியார் ஏதாவது இன்சல்ட் பண்ணிச்சு நான் ரொம்ப பொல்லாதவன், you know.
அம்மா,
எதுக்குடா வந்த? அம்மா உயிரோட இருக்காளா இல்ல செத்து போயிட்டான்னு பார்க்க வந்தியா?
அப்படி எல்லாம் சொல்லாதீங்கம்மா. உங்களுக்கு சாவே வரக்கூடாதுன்னு மனசார நினைக்கிறவனா.
இப்படி நினைக்கிறவன் தான் நேற்று வந்த பின்னால ஓண்டியா?
நாங்க ஒண்ணும் ஓடலம்மா. மாலையும் கழுத்துமா வந்த எங்களை நீங்க தான் மாடுகளை விரட்டுற மாதிரி விரட்டிட்டீங்க.
ஏண்டா ஆத்திரத்துல பேசினா அதுக்காக வீட்டை விட்டு போயிட வேண்டியதானா? டேய், உங்களை வளர்த்ததுக்கு ரெண்டு நாயை வளர்த்திருந்தா அது என்ன விட்டு போயிருக்குமா?
அந்த நாயங்களுக்கும் கல்யாணம் காட்சின்ற சம்பிரதாயம் இருந்திருந்தா அதுங்களும் எங்களை மாதிரி தான் ஓடி இருக்கும். உங்களுக்கு நான் மகனா பிறந்ததுனாலதான் உங்களை பார்க்கணுன்ற ஆசையில நான் ஓடி வந்தேன்.
கண்ணா, சொத்தெல்லாம் உன் பேருக்கு எழுதி வைக்கிறேன்ப்பா, சொல்றது கேளுடா.
சொல்லுங்கம்மா, இனிமே உங்க வார்த்தையை தட்டி நடக்கவே மாட்டேன்.
கண்ணா, அந்த சண்டைக்காரிக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்து கல்யாணத்தை ரத்து பண்ணிடுறா.
ஐயோ, டைவர்ஸா?
What nonsense! நான் ரெண்டு சென்ஸ் மாதிரி நான் சென்ஸ் நான் சென்ஸ்.
அனி, அதுக்குள்ள ஏன் நீங்க வந்த?
உங்க அம்மாவுக்கு சென்ஸ் இருந்தா என்ன டைவர்ஸ் பண்ண சொல்ல சொல்ல என்னடி? நான் அவனை கேட்ட ஆயிரம் சொல்லுவேன், நான் அவனை கத்துக்கிட்டவோ ஆயிரத்தி ஒண்ணு சொல்வேன்.
அனி, எங்க அம்மா நிக்கிறாங்க, அவ மேல அவ மரியாதையா பேசுறியே.
அவசரத்துல சொன்னா தப்பு இல்லைன்னு சொன்னாரு.
அப்ப சரி சொல்லு.
இது தாயா, இது பேய் டெவில் கோ. நீ உயிரோட இருக்கிறதே வேஸ்ட். ஐயா மதுரு புத்தன் பொண்டாட்டி ஒன்னா இருக்க சொல்லுவாங்க, நீ பிரிக்க சொல்ற, நீ சத்தா என்ன கொண்டு போவ? நான் என்ன கொண்டு போவேன்? உனக்கு மாமியா, கட்சி அவனுக்கு கொல்லி போட இந்த பெரிய புள்ள தான் வரணும். அதுக்குள்ளே நீ என் கிட்டே வந்து அப்பாலுக்கு கேட்கணும். இல்ல நீ சத்தா கூட உன் புள்ளைய நான் விட மாட்டேன். கமான்.
மாமா, ஆபத்து நம்மள தேடி வரப்போகுது.
என்னடா ஆபத்து வர்றத அதிர்ஷ்டம் வர்ற மாதிரி சொல்றேன்? என்ன ஆபத்து?
என்ன எல்லாம் ரெடியா?
எல்லாம் வந்தாச்சு. காஃபி டிஃபன் தான் வரல.
அலைங்கடா, காஃபி டிஃபனுக்கு அலைங்க. ஃபைனல் ரிஹர்சல், கொஞ்சம் கூட பயபக்தி இல்லை யாருக்கும். அச்சா ரெடியா?
டைரக்டர் ரிஹர்சல்னு ஒன்பது தடவை கூப்பிடுறீங்களே, ஒரு வெத்தலை பக்கம் வழி உண்டா?
நம்ம ஒத்திக பாத்திரமா இல்ல தாம்பூல பாத்திரமான்றது எனக்கு தெரிஞ்சாகணும்.
கோச்சுக்கிறாரே, ஏதோ வயிற்று வர பையன் தவறிட்டா. அடுத்த முறை நீங்க வர்ற போது ஒரு கிட்டு வெத்த வந்து உங்க கண்ணியால வச்சுடுறேன். பொதுவா இப்ப தயவுசெய்து ஒத்தியை கவனிச்சு சொல்லுங்க.
இந்துமதி சரியா?
சார், சந்திரமதி ரோல் என்ன பொறுத்த வரைக்கும் சர்வ சாதாரணம். நீங்க மத்தவங்களை செலக்ட் பண்ணுங்க, நான் மேடையில பார்த்தேன்.
நீங்க மேடையில பாருங்க.
தான் அவங்களுக்கு போன் பண்ணேன், அவங்க வந்தா சொல்லிடுங்க. முடிஞ்சா நீங்களும் வாங்களேன்.
ஹரிச்சந்திரா நாடகம் நீ ஹீரோயின் நடிச்சது நான் பார்க்க வருது வருது பார்க்க வருது.
சந்திரமதி, உன் கால்களுக்க கண்ணம் சிவக்க காடு மேடெல்லாம் உன்னை நடத்தி கொண்டு வந்தேனே, இந்த நன்றி கெட்ட பாவியை நீ மன்னித்து விடு.
நாதா, சச்சரவம் தீண்டியது போல என்ன வார்த்தை சொன்னீர்கள்?
தமிழ் வார்த்தையில் தான் சொன்னேன் இந்துமதி.
இந்துமதி இல்ல சார், சந்திரமதி. நாதா, என்னையா தேடுகிறீர்கள்?
அடச்சி உன்னை இல்லை கண்ணே, நாம் இருவரும் சேர்ந்து ஈன்றெடுத்தோமே ஒரு புதல்வன், அவன்தான் லோகு. எங்கே அவன்?
தாசன் தானே? குழந்தை லோகிதாசன் குரங்கு பழத்தையும் கொய்யா பழத்தையும் தின்று தன் கொடுமையான பசியை போக்கிக் கொள்ளுகிறான் பிராமணநாதா.
பிராமணநாதாவாவது நாயுடு நாதாவாவது என் பிராணனை வாங்காத, பிராணநாதான் சொல்லு.
நாதா, நமக்கு இந்த சோதனை போதாதா?
மாதா என்று போற்றும் பெண்மணியே, நீ ஒரு சாதா இல்லை. நீ ஈன்றெடுத்த மகன் லோகிதாசனும் ஒரு சோதா இல்லை. என்ன செய்வது? விதி நம்மை வீதிக்கு அழைத்துக் கொண்டு வந்து விட்டது. இருந்தாலும் கார் உள்ளவரை
ஹரிச்சந்திரன் காலத்துல ஏரியா காரு.
அறிவீதி பெட்ரோலால் ஓடுகின்ற காரை நான் சொல்லவில்லை. மழை வருவதற்கு முன்னால் மேக கூட்டங்கள் காட்டுமே, அதை சொன்னேன்.
அப்ப சரி,
பொன் இழந்தேன், பொருள் இழந்தேன், யானை இழந்தேன், பூனை இழந்தேன், முடி இழந்தேன், நான் உயிராக மதிக்கின்ற குடி இழந்தேன்.
பர்மிட் வாங்கி குடிக்கலாமே.
பாதகா, நான் சொன்னது மதுபானத்தை இல்லை, மக்களை. அப்படிப்பட்ட செல்வங்களை, அப்படிப்பட்ட தெய்வங்களை எல்லாம் நான் இழந்து விட்டு தவிக்கிறேன். ராணி, ராணி, நான் என் செய்வதா? ராணி!
ஆமா சார், இந்த மேடையில நிறைய ஆணி கிடக்கு, பார்த்து நில்லுங்க.
என்ன பிராமிஸ்ல இருக்கிறது ஒண்ணு, நீங்க பேசுறது ஒண்ணா? என்னடா என்னடா இது? ஏடா சில மாதிரி நின்னுட்டு இருக்க? ஏ, உனக்கு என்னடா என்னடா?
மாமா, ஆணி நாடகம் பார்க்க வந்திருக்கிறா, மூணு நாலு வீட்டுல உட்கார்ந்துருக்கிறா. அவளை பார்த்த உடனே வாயில வசனம் வரல, உடம்புல நடிப்பு வரல.
ஆணியும் இல்ல கோணியும் இல்ல, போய் பாரு. உன் தலையில தான் காலியா இருக்கு. மண்டு ஆணி வந்துடுவாரோன்னு பயந்துட்டு இல்லையோ அந்த பிரம்மன் அழகச்சு அருமையா நல்லா ரசிச்சுட்டு இருக்கா. அடுத்து நல்லா அழைக்கணும்.
இந்துமதி,
இத வந்துட்டேன் சார்.
இந்த நாடகத்துல சந்திரமதி வேஷம் போட
பெரியோர்களே, தாய்மார்களே, இதோ வருகிறாளே அந்த நடையாள். இவள்தான் என்னுடைய ஆருயிர் மனைவி சந்திரமதி. என் காலம் சரியில்லாத காரணத்தால் இவளை நான் ஏலத்திலே விடுகிறேன். யாரா பொண்டாட்டே?
நான்சென்ஸ். பொம்பளை வச்சு பிசினஸ் பண்ற நீ ஒரு ஆம்பளை.
ராணி.
உன்னால நான் ஆளி நான் என்ன பழைய ப்ராப்பர்ட்டி நினைச்சேன்? பப்ளிக்கா நிக்க வச்சு ஆக்ஷன் விடுறேன்.
ஐயோ, ஆடியன்ஸ் எல்லாம் கலாட்டா பண்றாங்க, நீ உள்ள போறாணி.
முடியாது. நான் இப்போ நடிக்குது, இவங்க எல்லாம் பாக்குது. ஆடியன்ஸ் இப்போ லோகதாசன் பாம்பை கடிச்சுதான் பாம்பு செத்து போச்சு. இப்போ பாம்பு படுக்குது, நான் பேசுது படமே இப்போ நான் உன் மூஞ்சில குத்துவேன், சீக்கிரம் செத்து போ.
முடியாது.
Oh my son Lokidas, உன்னை ஸ்னேக் கடிச்சு நீ செத்து போயிட்டு எனக்கு லேட்டா மெசேஜ் கிடைச்சு நான் ஆட்டோல வந்து
டாக்ஸில வர்றதானே?
Taxi strike me. Please see my face. Lokidas, உன்னை பத்து மாசம் இந்த வயிற்றுல சுமந்து பெற்றேன். நீ இன்னத்துக்கு ஃபயர் விட்டு பொறுக்க போனே? கேஸ் அடுப்பு இல்ல.
இப்பதான் உன்னை மூஞ்சில குத்தம், இது அப்புறமா தான் சீனு.
அப்புறம் இல்ல, தப்பா இல்ல, நீ கீப் குவைட்.
மாமா, நாடகம் முடிஞ்சு நாலு நாளா அப்படி இருந்தாலும் பரவாயில்ல.
அனி, நீ மீன் மாதிரி மாதிரி புடவை கட்டித்தான் நான் ஏமாந்துருவேன் நினைச்சா? அனி,
யார் நீ? நான் ஆணியும் இல்ல கோணியும் இல்ல, நான் ராணி.
கரெக்ட், என் காதல் ராணி. நீ இவ்வளவு அழகா தமிழ் பேசுவேன் தெரிஞ்சா உன்னையே சந்திரமதியா போட்டு நாடகத்தை விளாசி இருப்பேன்.
நாடகமா? உனக்கு என்ன பைத்தியமா?
நீ என்ன வேணுமானாலும் சொல்லு, ஆனா இந்த கடலுக்கு உன்னை இரையாக்க மாட்டேன்.
போயா, வலை போயிடுச்சு, என் மாமன் குடல ஒரு வீடு போயா.
ஐயோ, உனக்கு ஏதோ மூல கோளாறு. கீழ்பாக்கு ஆஸ்பத்திரிக்கு வா, டாக்டர் கிட்ட காட்டுறேன்.
ஐயா, பாரு மாமா, இந்த ஆளை கையை பிடிச்சு இழுக்கிறான்.
ஏண்டா டேய், எங்க வீட்டு பொண்ண கைய பிடிச்சு இழுக்க உனக்கு என்ன தகுதிண்டா? ஏண்டா டேய்,
ஐயோ, ஐயோ, யாராவது வாங்களே.
அடிக்காதம்மா.
என்னடா அது ஆச்சரியமாக்கிது? மிஸ் என்ன மாதிரியா கீது? எஸ், என் மாதிரி நீ இருக்கிறதுனால தான் துரை உன் கையை புடிச்சு இழுத்துது. தப்பா எடுத்துக்காதே.
அவன்டியம்மா ஆழ்வாராட்டம் நடந்துருக்கோ, மிஸ்டேக் பண்ணின்றாதே.
நல்ல கூத்து. மாமா, நீ போய் உன் வேலையை பாரு.
நடந்ததெல்லாம் மறந்துட்டு இனிமேலாவது ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தோம். வாங்க ஆத்துக்கு போவோம்.
<laughs>